அன்பு தமிழ் மக்களே, வணக்கம். இந்த பாலஸ்தீனர்களுக்கு பாலஸ்தீனம் என்ற தனி நாடு தேவையில்லை. அவர்களுக்கு நம்மை போல தாய்நாட்டு பற்று, தேசியம், நல்லிணக்கம் என்ற சிந்தனையெல்லாம் கிடையவே கிடையாது. இந்திய முஸ்லிம்களைப் போல தாய்நாட்டை நேசிக்க மாட்டார்கள். அவர்களுக்கு தனி நாடு வேண்டுமென்றால் 1947 48லேயே அதை பெற்று அவர்கள் நிம்மதியாக வாழ்ந்திருப்பார்கள். அப்போது கல்வி அறிவு இல்லாததால் எடுப்பார் கைப்பிள்ளை ஆனார்கள். இப்போ மட்டும் என்ன அவங்களுக்கு அறிவு கொட்டியா கிடக்குது அப்படின்னு கேட்காதீங்க. யூதனை இஸ்லாமின் எதிரியாகவே காட்டி காட்டி பாலஸ்தீனர்களின் 50 கிராம் மூளையை சலவை செய்து வைத்திருந்தார்கள். பாலஸ்தீனர்களை சுதந்திரமாக சிந்திக்கவும் விடவில்லை, வாழவும் விடவில்லை. மதவாதம் தான் அங்கு வென்றது. மதிவாதம் வேலை செய்யவே இல்லை. மதிக்கு வாதம் வந்து நகர முடியல. 1937, 1947, 2003, 2008 போன்ற காலகட்டங்களில் பாலஸ்தீனம் என்ற நாடு உருவாக இருந்த வாய்ப்புகளை காலால் எட்டி உதைத்தார்கள் இந்த பாலஸ்தீனர்கள். கழுதைக்கு கற்பூரத்தின் வாசனை தெரியவில்லை. பிரிட்டனும் ஐநாவும் எவ்வளவோ முயன்றும் தனி நாடு ப்ரொபோசலை சம்மதிக்காமல் தட்டி கழித்தார்கள். இஸ்ரேலிய ஒழிப்பு என்ற விஷயத்தை வைத்து, அந்த விஷத்தை வைத்து வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருந்தவன்கிட்ட போய் தனி நாடு, சுதந்திர நாடு, பாலஸ்தீனம் அப்படின்னு பேசினா அவன் கேட்பானா? நல்ல அறிவுரைகள் நாய்க்கு தேவையில்லை. நாய்க்கு வேலையும் இல்லை, அது ஓடாத நேரமும் இல்லை. பாலஸ்தீனர்கள் தங்கள் நிலத்துக்காக சண்டையிட்டதில்லை. உலகத்தில் இஸ்லாமிய நாடுகளை அதிகமாக உருவாக்கி இஸ்லாம் இந்த உலகத்தை ஆள வேண்டும் என்று பேராசைப்பட்டார்கள். அதற்கு இடைஞ்சலாக இருந்தது நம்ம இஸ்ரேலிய அறிவுடை மருது. அறிவில்லாத இந்த ஜிகாதிகள் போராளிகளாக சித்தரிக்கப்பட்டார்கள். அது சுதந்திர போராட்டமாக மக்களுக்கு காட்டப்பட்டது. இஸ்லாமிய நாடுகள் நிதியை அள்ளி அள்ளி கொடுத்தது. பணவரவை பார்த்ததும் பரவாயில்லையே, இது நல்ல தொழிலாக இருக்கிறதே என்று அதையே தொடருவோம் அப்படின்னு உனக்கு இவ்வளவு எனக்கு இவ்வளவு என்று பங்கு பிரித்தார்கள். தீவிரவாதியாக இருந்து பிறகு மிதவாதியாக வேஷம் போட்ட யாசர் அரஃபத் தலைமையின் கீழ் அமைந்த அரசாங்கத்தையாவது ஒழுங்காக நடத்தினார்களா? அதுவும் இல்லை. அவரும் திராவிட அரசியல்வாதியாக மாறினார். ஒரு நேர்மையான அரசை அவரால் கொடுக்க முடியவில்லை. அவரது ஆட்சியில் ஊழல் மலிந்தது. அதனால் உருவானதுதான் இந்த ஹமாஸ். மாறாக ஸ்பெயின் இஸ்லாமியருக்கு சொந்தம், இத்தாலி இஸ்லாமியருக்குத்தான் சொந்தம். கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களுக்கு துரோகம் விளைவித்துவிட்டு அந்த நாடுகளை அபகரித்து விட்டார்கள் என்று புது புது கதைகளை எல்லாம் அளந்தார்கள். அதை இந்த செம்மறியாட்டு கூட்டமும் நம்பியது, தலையை ஆட்டியது. நல்ல மேய்ப்பனிடம் சிக்கியிருந்தால் இந்த ஆடுகள் உருப்பட்டிருக்கும். இவைகள்தான் முக்காடு போட்ட சைத்தான்களின் பின்னால் சென்று விட்டதே. அதனால் முஸ்லிம்கள் அல்லாதோரை கொல்லுங்கள், இஸ்லாம் மதத்துக்கு மாறாதவர்களின் தலையை துண்டியுங்கள், இஸ்லாத்தை குறை கூறுபவர்களை தூக்கிலேற்றுங்கள், கிறிஸ்தவர்களை கொல்லுங்கள், லிபரலிசத்தை அடித்து விரட்டுங்கள் என்று தாங்கள் ஒரு மயான அமைதி மார்க்கத்தினர் என்று காட்டினார்கள். பிழைப்புக்காக குடியேறியவர்கள் அடைக்கலம் தந்த யூதனையே எதிர்த்தார்கள், அழிக்கத் தொடங்கினார்கள். ஹிட்லரையே பார்த்தவர்களுக்கு இந்த சுண்டக்காய்கள்லாம் என்ன பெருசா? தராதரம் தெரியாமல் இஸ்ரேலியர்களிடம் விளையாடியவர்களுக்கு தரையில் இடம் ஒதுக்கப்பட்டது. உண்மையான இஸ்லாம் இவர்களுக்கு பயங்கரவாதத்தை தான் கற்றுத் தந்ததோ என்று நமக்கே சில சமயம் டவுட் வந்துடும். அந்த அளவுக்கு இவர்கள் நடந்து கொண்டார்கள். இந்த மாதிரி சிந்தனை உடையவனை அல்லாஹ் அகதிகளாக வாழத்தான் நீங்கள் லாயக்கு என்று முடிவு பண்ணினார். ஐநாவும் அப்போது அகதிகளுக்காக ஒரு அமைப்பை ஏற்படுத்தி இருந்தது. பிறகு பாலஸ்தீன அகதிகள் வந்ததும் அதற்கென்று ஒரு தனி அமைப்பை ஏற்படுத்தியது. அன்ரவா என்ற அமைப்பு அது, UNRWA. அது தனியாக எதற்கு என்று நான் கேட்கிறேன். எல்லா அகதிகளும் ஒன்றுதானே, அதை ஏன் ஏற்படுத்தினார்கள் என்று இன்னைக்கு வரைக்கும் யாருக்கும் தெரியாது. எல்லா அகதிகளும் மாதிரி தானே இவர்களையும் நடத்த வேண்டும். இவர்களுக்கென்று ஒரு ஸ்பெஷல் ஸ்டேட்டஸை கொடுத்தது இந்த கரப்ட் ஐநா. அன்வ்ரா அதை கலைக்க வேண்டும். எல்லா அகதிகளைப் போலவே இவர்களையும் நடத்த வேண்டும். அங்கே சமூக நீதி வேண்டாமா? சமூக நீதி காவலர்கள் எல்லாம் எங்கே போனார்கள்? பாலஸ்தீன அகதிகளுக்கு செலவுக்கு காசும் கொடுத்தது ஐநா. ஆளுக்கு 1000 ரூபாயும் இலவச அரிசியும் ஓட்டு போட 1000 ரூபாயும் பிரியாணியும் கொடுத்தா அவன் சிந்திக்கவா செய்வான்? கிடைச்ச வரைக்கும் லாபம்டா அப்படின்னு தான் நினைப்பான். இந்த நிதியை வைத்து மெக்கல்லன் சொன்ன கல்வியை கொடுக்காமல் மக்கு ஆவதற்கான கல்வியை கொடுத்தார்கள். ஊரெங்கும் மதரசாக்களை நிறுவி மதவாதத்தை கற்றுக் கொடுத்தார்கள். டெட்டனேட்டர்கள் செய்வது எப்படி என்று கிராஃப்ட் கிளாஸ் எல்லாம் அங்கு புகுத்தப்பட்டது, நடத்தப்பட்டது. இராணுவ உடையில் இருக்கும் இஸ்ரேலிய பொம்மையை கத்தியால் குத்துவதற்கு பயிற்சி அளிக்கப்பட்டது குழந்தைகளுக்கு. பாலஸ்தீனர்களுக்கு உழைக்காமலேயே பணம் கிடைத்தால் அவர்கள் கவலையின்றி இருந்தார்கள். அதிக பணம் தேவைப்பட்டவர்கள் வேலைக்கு போனார்கள். பாலஸ்தீனர்களை இஸ்ரேலுக்குள் சென்று வேலை செய்ய இஸ்ரேல் இறக்கப்பட்டு அனுமதித்தது. ஐநா செலவழித்த பணம் மக்களுக்கு போகாமல் ஹமாஸுக்கு போனது. ஐநா அதிகாரிகள் ஹமாஸால் கவனிக்கப்பட்டார்கள். அன்வ்ரா அலுவலகத்தில் ஆயுதங்கள் பதுக்கப்பட்டன.
பாலஸ்தீன குதிரைகளுக்கு கொம்பு முளைத்தது. மற்ற குதிரைகள் மேல் காலை தூக்கி போட்டது. இஸ்ரேல் குடியுரிமை பெற்று இஸ்ரேலில் வாழும் அரேபியர்கள் இன்றளவும் 2 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். இஸ்ரேலில் இன்றும் இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்ரேலியர்களாக வாழ்வதால் அவர்களுக்கு இஸ்ரேலிய ரத்தம் ஓடுகிறது. இஸ்ரேலிய இராணுவத்திலும் போலீஸிலும் அரசாங்க அலுவலகத்திலும் மொசாத் நிறுவனத்திலும் கூட அவர்கள் வேலை பார்க்கிறார்கள். அவர்களிடம் உங்களுக்கு காசாவில் வாழ விருப்பமா, இஸ்ரேலில் வாழ விருப்பமா என்று கேட்டு பாருங்கள். இஸ்ரேல் தான் எங்களுக்கு பிடித்தது, அதுதான் எங்கள் நாடு என்பார்கள். அவர்கள் முதலில் நான் இஸ்ரேலியன், பிறகுதான் முஸ்லீம் என்று கூறுகிறார்கள். அவர்கள்தான் உண்மையான அமைதி மார்க்கத்தினர். அவர்களது குழந்தைகள் இஸ்ரேலிய பள்ளிக்கூடங்களில் படித்து அறிவாளிகளாக திகழ்வதை பார்த்து அவர்களுக்கு சந்தோஷம் ஏற்படுவது இயற்கைதானே. வாழப்பிறந்த பாலஸ்தீனர்கள் அவர்கள். இன்னொன்றையும் நான் கேட்கிறேன். சிரியாவில் 2015 பெரிய சிவில் வார் கலவரம் நடந்தது. அதில் 55,000 பேர் கொல்லப்பட்டார்களே. அப்போது எந்த ஐரோப்பிய அரேபிய நாடுகளும் கண்டன குரல் எழுப்பவில்லையே. இந்த பாலஸ்தீனத்துக்கு பேரணிகள் நடத்துகிறார்களே, அதுபோல பேரணிகள் அப்போது நடத்தவில்லையே. ஏன்? இந்த வருடம் 20,977 பேர் கொல்லப்பட்டுள்ளார்கள் தெரியுமா? அதில் 2,574 பேர் குழந்தைகள். இதெல்லாம் உங்களுக்கு ஜெனோசைடா தெரியலையாடா? இவைகளை செய்தது அல் கொய்தாவும் அல் நசரா என்ற தீவிரவாத குழுவும் தான். அவங்க தான் இந்த கொலையை செய்தார்கள். அந்த சமயத்தில் 378 லெபனான் நாட்டு ஹிஸ்புல்லாக்களையும் கொன்னான் இந்த அல் கொய்தா. அது மட்டும்தான் அவன் செஞ்ச ஒரே நல்ல காரியம். 2011 ஆன்டி கவர்மெண்ட் கலவரமாக ஆரம்பித்து 2015 வரைக்கும் 2,50,000 மக்களை சுவாகா பண்ணியது அந்த கலவரம். அப்பெல்லாம் நீங்கள் எங்கடா போயிருந்தீங்க? எஸ்கலைன் பவுடரை நாக்கில் தடவிக்கிட்டு இருந்தீங்களா? ஈரானின் பெண்கள் ஹிஜாப் அணிய மறுத்தபோது அவர்களை கொலை செய்த இஸ்லாமிய அரசாங்கத்தை எவனும் கேள்வி கேட்கவில்லை, தட்டி கேட்கவில்லையே, கண்டன குரல் எழுப்பவில்லையே. ஏனச பொத்திக்கிட்டு சும்மா தானே இருந்தீங்க? 25 வருஷங்களா அந்த நாட்டு மக்கள் பொருளாதார பின்னடைவால் குறைந்த ஊதியத்தில் தான் வேலை பார்த்து கொண்டு இன்னைக்கும் இருக்கிறார்கள். அவர்களை வெளிநாட்டிலும் போய் வேலை பார்க்க அனுமதிக்கவில்லை இந்த ஈரான் அரசாங்கம். ஈராக் என்ற நாடு இன்னொரு காட்டுமிராண்டிகள் வாழும் தேசம். எஸ்டி இன மக்களை போகப் பொருளாக பார்க்கும் காட்டுமிராண்டிகள் நிறைந்த தேசம். எஸ்டி இன பெண்கள் அழகானவர்கள். அவர்களை மதம் மாறச் சொல்லி வற்புறுத்தி அவர்கள் கேட்கவில்லை என்றால் அவர்கள் அதற்கு தண்டனையாக அவர்கள் கற்பழிக்கப்பட்டார்கள்.
ஆங்கு ஊங்குன்னா நீட்டிக்கிட்டு வந்துருவானுங்க துப்பாக்கியோட. இஸ்லாமை விரும்பாத எஸ்டி இன மக்களும் கிறிஸ்தவர்களும் நாட்டை விட்டு ஓடினார்கள் ஈராக்கிலிருந்து. அவர்கள் மானஸ்தர்கள். நல்ல விஷயங்களை இஸ்லாம் கற்றுக் கொடுத்த மாதிரியே தெரியலையே. இந்த புனித நூலை படிக்காமல் தலைக்கு வச்சு உறங்கியிருப்பான் போல தெரியுது. பலதார மணம், லெஸ்பியன், ஹோமோசெக்ஸ் கலாச்சாரம் இவற்றை விரும்பி இவர்கள் ஹமாஸை ஆதரித்தார்கள். இவர்களுக்கு பெண்களை கொல்லுவது பாவம் அல்ல. 20 வருடங்களுக்கு முன்பு வரை ஈராக்கில் பெண்கள் சங்கிலியால் பூட்டப்பட்டு சந்தைகளில் அடிமையாக விற்கப்பட்டனர். ஈராக்கிய முஸ்லிம்கள் மற்ற மதத்தினரை ஈராக்கில் கொன்று குவித்த போது இஸ்லாமிய சமூகம் ஏன் கண்டன குரல் எழுப்பவில்லை? அப்போ கண்ணில் கேட்ராக்ட் வந்திருந்தா இல்லை என்ன மாதிரி கூலிங் கிளாஸ் போட்டுக்கிட்டு கண்டுக்காம இருந்தீங்களா? பாலஸ்தீனர்கள் இஸ்ரேலியருக்கு எதிரியாக இருந்தாலும் இஸ்ரேல் காசா மக்களுக்கு மின்சாரம், மருத்துவம், குடிநீர், இன்டர்நெட்டு, டெலிகம்யூனிகேஷன் நெட்வொர்க்கு, இஸ்ரேலிய பணம் என்று எல்லாத்தையும் தான் கொடுத்தாங்க. இதிலிருந்தே தெரியவில்லையா காசா இஸ்ரேலின் ஒரு பகுதி என்று? இஸ்ரேலிய குடியுரிமையை பாலஸ்தீனர்களுக்கு வழங்கிய போது அவர்கள் அதை மறுத்தார்கள். அவர்கள் மானஸ்தர்கள் அல்லவா? பிறகு மானங்கெட்டு மரித்தார்கள். இறந்து போன இஸ்மாயில் ஹனியாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் சீரியஸான போது டெல் அவிவ் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தான் வைத்தியம் பார்த்து பிழைத்தார். அவரை காப்பாற்றியது இஸ்ரேலிய டாக்டர்கள். இஸ்மாயில் ஹனியாவுக்கு $4 பில்லியன் சொத்து உள்ளது. அதை அவர் எப்படி சம்பாதித்தார்? கல்குவாரியில் போய் கல் உடைச்சி காசு பார்த்தாரா? எல்லாரும் கலைஞர் குடும்பத்தை மாதிரி தான். அவங்கள அப்படியே அட்டர் காப்பி அடிச்சானுங்க. எல்லா ஹமாஸ், ஹிஸ்புல்லா, ஹூத்திஸ் தலைவர்களுக்கும் கத்தாரு, அல்ஜீரியா, துபாய், ஈஜிப்ட் போன்ற நாடுகளில் பெரிய வீடு, சின்ன வீடு எல்லாம் இருக்கிறது. அதையெல்லாம் பாலைவனத்தில் ஒட்டகப்பால் கறந்து விற்றா அவனு சம்பாதிச்சான். எல்லாருக்கும் கத்தார்லேயும் வீடு இருக்குது, எஜிப்ட்லேயும் வீடு இருக்குது, எல்லாமே பங்களா டைப்பு வீடு. அதெல்லாம் என்ன இஎம்ஐ கட்டி அவன் வாங்கினான்? பாலஸ்தீனர்கள் ஏழையாக இருப்பதற்கு காரணம் இந்த ஹமாஸ், ஹிஸ்புல்லாக்கள் தான். பாலஸ்தீனர்கள் ஏழையாக இருந்தால்தான் பணத்துக்காக இவர்களுடைய கொலைகார இயக்கத்தில் சேருவார்கள். தமிழக ஏழைகள் அல்ப காசுக்காக திராவிட கட்சிகளுக்கு ஓட்டு போடுவதைப் போல இவர்களும் நடந்து கொண்டார்கள். எக்ஸாம்பிளுக்கு சொன்னேன், அப்பதானே உங்களுக்கு நல்லா புரியும். கொலைகார இயக்கத்தில் சேர்ந்தால் கொலை செய்வதற்கு ஒரு தயக்கமும் இருக்காது. பார்த்தீங்களா? இஸ்ரேலிய இனத்தை அழிக்கிறேன் என்று பெண்களையும் இஸ்ரேலிய குழந்தைகளையும் கை வைக்கலாம் பார்த்தீங்களா? இவர்களுக்கு பிரெயின் வாஷ் செய்ய மதரசாக்கள் உதவின. அதிக கொலைகள் செய்த ஹமாசுகளுக்கு சம்பளம் ரெட்டிப்பாக கொடுக்கப்பட்டது. பாலஸ்தீனர்களுக்கு ஒரு அரசியலமைப்பு சட்டம் என்று ஒன்றும் கிடையாது. இஸ்ரேலிய சட்டம் சுற்றியிருக்கும் நாடுகளுடன் நல்லுறவு பேண வேண்டும் என்று சொல்லுகிறது. சகோதர தத்துவத்துடன் எல்லா மதத்தினரோடும் பழக வேண்டும் என்று சொல்கிறது.
எல்லா மத வழிபாட்டையும் அது மதிக்கிறது. எல்லோருக்கும் சம உரிமை, சம நீதி வழங்குகிறது. சமமான கிரிமினல் சட்டங்கள், நீதிமன்றங்கள் அதன் அடிப்படையில் தான் அங்கு இயங்குகின்றன. பாலஸ்தீனத்தில் என்ன சட்டம் உள்ளது? ஹமாஸுக்கு வால் பிடித்து பணம் சம்பாதிப்பது, கடத்தல் தொழில் பண்ணுவது, போதை மருந்து கடத்துவது, டன்னல் தோண்டுவது, தண்ணீர் குழாயை கட் பண்ணி ஏவுகணை செய்வது, சான்ஸ் கிடைக்கும் போது பெண்களை கற்பழிப்பது, இவைதான் அங்கு எழுதப்படாத சட்டம். கட்டுப்பாடற்ற இந்த வாழ்க்கையை வாழ தினமும் 7 முறை தொழுது என்ன பிரயோஜனம்? மதம் என பிரிந்தது போதும் என்று பாட்டு மட்டும் பாடினா போதுமா? அதனாலே தான் அல்லாவே உனக்காக உன்னை குழி தோண்ட வச்சிருக்கான். 72க்காக உன்னுடைய 32ஐ காட்டினாய், அவன் உனக்கு 108ஐ காட்டுகிறான். நேற்று கூட ஏமன் நாட்டில் ராஸ் இசா மற்றும் ஹுதைதா துறைமுகத்தில் அருகில் பவர் ஹவுஸ்களை இஸ்ரேலிய குண்டுவீச்சில் தீக்கிரையாகி அங்கு பவர் கட்டு. நாங்கள் தான் புள்ளி வச்சு அடிக்கிற புள்ளி ராசான்னு சொன்னோம்ல. செங்கடல்ல போன பிரிட்டிஷ் கப்பலை ஹூத்திஸ் தாக்குனதுக்கு பதிலடி கொடுத்தது பிரிட்டிஷ் விமானப்படை. அதை காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் என்று வர்ணித்தார்கள் இந்த ஹூத்திஸு. ஏண்டா நீ தாக்குனது எல்லாம் மனிதாபிமான தாக்குதலா? ஹூத்திஸுக்கு வெந்த பட்டக்ஸுக்கு பர்னால் போட்டுக்கிட்டு அது ஆறுனதும் மறுபடியும் வருவான். இவனுங்க திருந்தவே மாட்டானுங்க. திருந்தவும் ஈரான் விடமாட்டான். இவனுங்க கதையை வருஷ கணக்காக பேசிக்கிட்டே இருக்கலாம், உங்களுக்கும் போர் அடிக்கும். நான் மீண்டும் வந்து மீதி கதைகளை சொல்லுகிறேன். பாலஸ்தீன பிரச்சனையின் பற்றி அடிப்படையான கருத்துக்களை ஒரு வீடியோவில் நான் சொல்ல முயற்சி செய்கிறேன். நான் மீண்டும் வருவேன். வரட்டா மக்களே, jai hind.